ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எண்ணூற்று எழுபத்து ஆறு. ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி சிரோரத்ன விபூஷித பதாம் பூஜாய நமகே. வேதங்கள் சாஸ்திரங்கள் ஆகியவற்றின் முடிமணிகளை தரித்த பாத தாமரைகளை உடையவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா பரமாத்ம ஸ்வரூபத்தை அடைந்து விட்டவர். வேதங்களும் சாஸ்திரங்களும் இதிகாச புராணங்களும் எந்த பகவானை துதித்து போற்றுகின்றனவோ அந்த பகவானுடைய சாரூபியத்தை பெற்றுவிட்டவர் சாயி. தம்முள்ளேயே ஸ்ரீஹரி புகுந்து விட்டதாக கூறியவர் சாயி. ஆகவே இந்த நாமாவளி பாபாவிடம் உள்ள அந்த பரந்தாமனை குறித்து உள்ளதாகும். வேதங்கள் எப்போதும் தோன்றின என்று யாராலும் கூற முடியாது. உலகில் உள்ள எல்லா சமய நூல்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் வேதங்களே ஆதாரம். யாராவது ஏதேனும் சொல்லி அது மறுக்க முடியாதது என்று கூறினால் அது என்ன வேதவாக்கா என கேட்பது நடைமுறையில் உள்ளது. அதாவது வேதத்தின் வாக்கு மறுக்க முடியாதது, முடிவானது என்று பொருள். வேதங்களுக்கு அதிபதிகளாக இருக்கும் தேவதைகளே பகவான் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி துதி செய்ததாக ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்படுகிறது. வேதஸ்துதி என அழைக்கப்படுகிறது. அவற்றின் முடிமணிகள் என்றால் அவற்றின் சாராம்சம் பகவானுடைய பாத தாமரைகளில் உள்ளது. ஸ்லோகம் எண்ணூற்று எழுபத்தி ஏழு. ஓம் ஸ்ரேயான் ஸ்வதர்ம இத்யுக்த்வா ஸ்வே ஸ்வே தர்ம நியோஜகாய நமக. ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கே உரித்தான தர்ம நெறியை கடைபிடிப்பதே சிறந்ததென கூறி அவரவர் நெறியிலேயே இருக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். தர்மம் என்பது இங்கே ஒவ்வொருவருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட கடமை. ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்ததன் காரணமே அர்ஜுனன் தன் கடமையை மறந்ததால். அர்ஜுனன் ஒரு சத்திரிய வீரன். அவனுடைய கடமையை தீயவர்களை தண்டித்து அழிப்பது. தீயவர்களுடன் தன் உற்றார் உறவினர் சேர்ந்திருப்பதால் அவர்களை போரில் கொல்வது தவறு என்று எண்ணிவிட்டான் அர்ஜுனன். ஆனால் பகவான் அந்த கருத்து தப்பு, ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்தாக வேண்டும் என்று கூறுகிறார். நன்கு கடைபிடிக்கப்பட்ட பிறருடைய தர்மத்தை காட்டிலும் குறைகளில் இருந்தாலும் கூட தனது தர்மம் மிகவும் உயர்ந்தது. அதை கடைபிடிப்பதில் இறப்பதும் மேன்மையே தரும். பிறருடைய தர்மம் பயத்தை விளைவிக்கும் என்பது ஸ்ரீகிருஷ்ணனுடைய திருவாக்கு.
இதையே பாபா தம்மிடம் வரும் பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைத்து புரிய வைக்கிறார். ஒரு தினம் பட்டே பாபா தம்முடன் ஒருவரை துவாரகமாய்க்கு அழைத்து வந்தார். பட்டே பாபா, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி அழைத்து வரப்பட்டவர் சமீபத்தில் இந்து மதத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறி இப்ராஹிம் என்ற பெயரை பெற்றிருந்தார். அவர் ஸ்ரீ சாய்நாதன் முன் வந்தபோது பாபா அவருடைய கன்னத்தில் பலார் என்று அறைந்து, ஆகா, உன் பிதாவையே மாற்றிவிட்டாயே என கூறினார். ஸ்லோகம் எண்ணூற்று எழுபத்தி எட்டு. ஓம் சகாராம சசிஷ்யாய நமக. ஒரே குருவிடத்தில் சகாராம் என்பவருடன் தாமும் சக சீடராக இருந்தவருக்கு நமஸ்காரம். பாபா தமது முற்பிறவிகள் பலவற்றில் நிகழ்ந்த சம்பவங்கள் பற்றி அவ்வப்போது கூறுவது வழக்கம். ஒரு சமயம் திருமதி கனிட்கர் என்பவர் பாபாவிடம் மிகுந்த பக்தி உடையவர். தன் மகளுடன் பாபாவை தரிசிக்க வந்தபோது பாபா அவரை என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள் என கேட்க, அந்த அம்மையார் தான் கொண்டு வந்திருந்த ஒரு கூடை சிறந்த திராட்சை பழங்களை அவருக்கு அளித்தார். அப்போது திருமதி கனிட்டருடைய மகள் பானுதாயி பாபா கூடை பழத்தையும் வாரி இறைத்து விடுவாரோ என எண்ணினாள். இதை அறிந்த பாபா கூடையை தள்ளி வைத்து விட்டார். பின்னர் கருணாமூர்த்தியான பாபா தமது பக்தை மனம் வருந்தக்கூடாது என கருதி ஒரு சில பழங்களை மட்டும் எடுத்துக்கொண்டார். அந்த அம்மாளிடம் பாபா, ஒரு நாள் நானும் சகாராமும் ஒரு குருவின் கீழ் கல்வி பயின்றோம். நாங்கள் இருவரும் எங்கள் கைகளாலேயே மரக்கன்றுகள் நட்டோம். அவை மரங்களாகி அவற்றிலிருந்து கிடத்த பழங்களிலிருந்து இரண்டை நான் இப்போது உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன் என கூறினார். மறுநாள் திருமதி கனிட்கர் கோபர்காம் சென்றபோது அங்கிருந்த ஆலயத்து பிரம்மச்சாரி பாபா அனுப்பியதாக கூறி இரண்டு மாம்பழங்களை அளித்தார். பாபா தோன்றுவதற்கு முன்பு மகாராஷ்டிராவில் எத்தனையோ ஞானிகள் தோன்றி விட்டலிடம் பக்தியை வளர்த்தார்கள். அவர்களுள் ஒருவருடன் பாபாவும் இருந்திருக்கலாம். மகான் ஏகநாதரை குறிப்பிட்டு பாபா ஒரு சமயம், அந்த பைதான் பிராமணனை நான் அறிவேன் என்று கூறினார். இக்காலத்தில் அத்தகைய மிக சிறந்த பிராமணர்களை பார்ப்பது அரிது என கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.